Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. ஒப்புக்கொள்வாயா? முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதிக்கு எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு சுவரில் எதேச்சையாக மோதிக்கொள்ளும் பழக்கம் இருந்தது. அவன் இந்த பழக்கத்தை மெல்ல சந்தேகிக்கத் தொடங்கினான். அதெப்படி அவன் மோதிக்கொள்ள ஏதுவாக எங்கு சென்றாலும் ஒரு சுவர் இருக்க முடியும்? இப்படிப்பட்ட யோசனைகள் எழ இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடிவு கட்டினான். அதற்காக பூனை ஒன்றை வளர்க்கத் தொடங்கினான். அதற்கு செல்லும் இடத்திலெல்லாம் சுகம் காணும் கலையை மெல்லச் சொல்லிக் கொடுத்தான். பூனையும் நன்கு கற்று தேர்ந்து வந்தது. மந்திரவாதியுடன் ஒட்டுறவாக அவன் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அவனுடனேயே சென்றது. அவனும் சுவர்களில் மோதிக்கொண்டேதான் இருந்தான். பூனை சுகம் காணும் கலையில் நிபுணியானவுடன் ஒரு நாள் மந்திரவாதியுடன் ஒரு அரிசி வியாபாரியின் கொள்முதல் கிடங்கிற்கு சென்றது. மந்திரவாதியும் அந்த வியாபாரியும் பேசிக்கொண்டிருக்கும் போது அவனது அருகிலுள்ள மேஜையில் சுகமாக சுருண்டு இன்பத்தை அனுபவிக்கத் தொடங்கியது. அப்போது திடீரென அதன் எதிரில் இருந்த சுவர் நகரத் தொடங்கியது. அந்த சுவர் மேல் சாய்த்து வைத்திருந்த அரிசி மூட்டைகள் சுவர் நகர நகர எண்ணிக்கையில் அதிகமாயின. அந்த கிடங்கே ஒரு சிறிய ஓரடுக்கு கட்டடத்திலிருந்து மூன்றடுக்கு வளாகமாக மாறத் தொடங்கியதைக் கண்ட பூனை மந்திரவாதி மேல் பாய்ந்து அவனை வெறிகொண்டு கீறியது. அன்றுதான் மந்திரவாதி மாயத்திலிருந்து விழித்து கொண்டான். அவன் செல்லும் இடத்திற்கேற்ப அவன் வாழும் நகரமும் அதன் வாசிகளின் வாழ்க்கையும் மாறுவதை புரிந்து கொண்டான். முன்பொரு காலத்தில் அவன் ஒரு புதையலை தேடி ஒரு குகைக்குள் நுழைந்ததும் அதன் சுவர் விலகி அவனுக்காக ஒரு பாதை திறந்ததும் அவன் நினைவுக்கு திரும்பியது. அது ஒரு முடிவில்லாத குகை. அதனுள் அவன் செல்ல செல்ல சுவர் ஒன்று திறந்து கொண்டு அவனை வேறொரு வாழ்க்கைக்கு இட்டுச் சென்றது. அந்த வாழ்க்கையில் தன்னையே தொலைத்து மீண்டும் மீண்டான் மந்திரவாதி. இம்முறை அவன் மாயத்திலிருந்து விழித்து கொள்ள மீண்டும் சுவர் விலகி குகை தோன்றியது. அங்கு ஒரு சிங்கம் அவனை வரவேற்றது. கதைகள் முடிந்தால்தான் விடுதலை என்று அவனிடம் கூறியது. எப்படி கதைகளை முடிப்பது என்று அவன் சிங்கத்திடம் வினவினான். நீ ஒரு பூனையை வளர்ப்பதைப் போல் நான் உன்னை வளர்க்கிறேன் என்று நீ ஒப்புக்கொண்டால் கதைகள் முடிந்துவிடும். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது நிறைவடைந்தது.